வணக்கம். இன்றைய வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறது சிவ வசிய மந்திரம். இந்த சிவ வசிய மந்திரம் யாருக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. கணவன் சொல் பேச்சை வந்து மனைவி கேட்க மாட்றாங்க அப்படின்னா அந்த கணவர் அந்த மனைவி மேலே வந்து இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணலாம். அப்படி பிரயோகம் பண்ணாங்கன்னா அந்த மனைவி கணவன் சொல் பேச்சை கேட்டு நடப்பாங்க. அதேமாதிரி காதலன் காதலிக்குள்ளவும் இந்த மந்திரத்தை பிரயோகப்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உறவில் இருக்கவங்க மேலே மட்டும்தான் பிரயோகப்படுத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. உங்கள் சொல் பேச்சை யாரெல்லாம் கேட்டு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மேலெல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகப்படுத்திக்கலாம். அதேமாதிரி நிறைய பேர் வீட்டில் இந்த சொத்து பிரச்சனை இருக்கும். அண்ணன் தம்பிக்குள்ளேயே வந்து சொத்து தரமாட்டேன்னு சொல்லி தகராறு பண்ணுவாங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்க மேலே இதை நீங்கள் பிரயோகப்படுத்துனீங்கன்னா உங்கள் சொல் பேச்சை கேட்டு அவங்க நடப்பாங்க. சரிங்களா? இப்போ வாங்க பூஜை முறையை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரிங்களா? இப்போ வாங்க பூஜை முறையை பற்றி பார்க்கலாம். இந்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இந்த பூஜை பண்ணணும். இதுவே அமாவாசை பௌர்ணமி நாளில் பண்ணிங்கன்னா இன்னும் சிறப்பு. சரிங்களா? இந்த பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடி நாள் உங்கள் வீட்டை நல்லா சுத்தபத்தமாக தொடச்சிட்டு உங்கள் வீட்டு அருகில் உள்ள சிவன் ஆலயத்துக்கு வில்வம் இலை அப்படின்னு அர்ச்சனை தட்டு வாங்கின்னு போயிட்டு சாமி பேரில் பூஜை பண்ணி அவரை மனசார வேண்டிக்குங்க. இந்த மாதிரி நான் தொடங்குற பூஜை வந்து எனக்கு நல்லபடியாக நடக்கணும், எனக்கு நல்லபடியாக நடத்த கொடுக்கணும்னு வேண்டிட்டு வந்துருங்க. இப்போ காலையில் நாலு மணிக்கு தூக்க கலக்கத்தில் இந்த பூஜை பண்ணக்கூடாது. ஆனால் நல்லா சுத்தபத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வெற்றிலை பாக்கு பூ பழம்லாம் வச்சு தீபதூபெலாம் காமிச்சிட்டு தரையில் வந்து வெள்ளை வஸ்திரம் அப்படி இல்லைன்னா சிவப்பு வஸ்திரம் போட்டு கிழக்கு திசையை பார்த்த மாதிரி உக்காந்துருங்க. உக்காந்துட்டு நீங்கள் யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட புகைப்படத்தை அந்த விளக்கு பக்கத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா சைலண்ட்டாக உக்காந்துருங்க. உக்காந்துட்டு விநாயகரையும் குலதெய்வத்தையும் சிவபெருமானையும் நல்லா மனசார வேண்டி நான் தொடங்குற காரியம் எனக்கு நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட கோரிக்கை வச்சுட்டு எனக்கு நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் யாரை வசியம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள மனசில் நினச்சி நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை நூற்றி எட்டு உரு கொடுக்கணும். தொடர்ந்து இந்த பூஜை பண்ணிகிட்டே வாங்க. அவங்க உங்களுக்கு வசியம் போயிடுவாங்க. உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு எதனா சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.